ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம மிமிக்ரி விளையாட போகிறோம். ஸோ இப்போதைக்கு இந்த கேமுக்குள்ளே போயிடலாம் வாங்க கைஸ். இதில் வேறு கொஞ்சம் டீம் மாதிரி வேறு ஃபார்ம் ஆகணும். கொஞ்சம் ஒரு மினிமம் ஒரு 5 பேர் வந்தால் தான் இந்த மேட்சுக்குள்ளே போக முடியும். பார்ப்போம் 5 பேர் வராங்களா? இப்போதைக்கு 4 பேர் வந்தாச்சு. சீக்கிரமாக இந்த கேமுக்குள்ளே போகணும். பரவாயில்ல, இத்தனை பேர் வந்துட்டாங்க, பெரிய விஷயந்தான். வாங்க கைஸ், கேமுக்குள்ளே போகலாம். என்ன பிளாக் அவுட் ஆயிடுச்சு? என்னடா அது திருப்பி வருது? ஐய, யாராச்சும் ஒரு சில பேர் இது கொடுத்துட்டாங்களா? கேன்சல் கொடுத்ததுனால திருப்பி ரூமுக்கே வந்துட்டாங்க போல், மேட்ச் ரூமுக்கு.
நான் ஒருத்தன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் கொடுத்துருக்கேன். இன்னும் மினிமம் ஒரு 5 பேராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இது மேட்சுக்குள்ளே போகிறதுக்கு அக்செப்ட் கொடுத்தா தான் போக முடியும். என்னடா பண்ணுறீங்க? சீக்கிரம் வாங்கடா. கூட்டம் கம்மியாக இருக்குது, அது ஒரு பிரச்சனை. இது கொஞ்சம் டீம் மேட்சுன்றதுனால கொஞ்சம் நிறைய பேர் வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பார்ப்போம். என்னய்யா இது இவ்வளோ நேரம் ஆகுது? கொஞ்சம் சீக்கிரமாடா வாங்கலாம்டா டேய், மனசாட்சியே இல்லாமல். இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேட்ச் ஆரம்பிச்சிடும் நினைக்கிறேன். சட்டப்பட்டுன்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, அவ்வளோதாங்க, மேட்சுக்குள்ளே போயாச்சு. வாங்க கைஸ், கேமுக்குள்ளே போகலாம். அப்புறம் என்ன இவ்வளோ நேரம் லோடிங் ஆகிட்டுருக்கு, சீக்கிரம் போ. வந்தாச்சு கைஸ். இப்போ இந்த கேம் பொறுத்தவரை ரெண்டே கான்செப்ட் தான். ஒன்று, இது நமக்குள்ளேயே எவன் வேணாலும் மான்ஸ்டராக மாறலாம். எவன் வந்து ஒருத்தன் இன்ஃபெக்ட் ஆகிறானோ அவன் மான்ஸ்டராக மாறுவான். ஸோ மாறுறவனை நம்ம வந்து மான்ஸ்டர் கொண்டுட்டோன்னா நம்ம வின்னு, ஹியூமன் வின் ஆகிடுவாங்க. இதுவே மான்ஸ்டர் வந்து எல்லாரையும் கொண்டுட்டாங்கன்னா மான்ஸ்டர் வின்னு. பார்ப்போம் யார் இன்ஃபெக்ட் ஆகுறாங்கன்னு. இங்கே யார் வேணாலும் மான்ஸ்டராக மாறலாம். கேமுக்குள்ளே நண்பனாக இருக்கிறவனே ஒரு சில யாருக்குமே தெரியாமல் துரோகியாக மாறலாம். ஐயோ, அட பாவீங்களா, மேட்ச் ஆரம்பித்தோடனே நான் இன்ஃபெக்ட் ஆகிட்டேனா? இப்போ நான் தான் வில்லன் கைஸ். சே, இப்போ நான் இன்ஃபெக்ட் ஆகிட்டேன். இப்போ நான் தான் வந்து மான்ஸ்டராக மாறுவேன். மற்றவங்க எல்லாரையும் போய் கொல்லணும். நான் மனுஷனாகவும் மாறலாம், மான்ஸ்டராகவும் மாறலாம். அது யாராலேயே கண்டுபிடிக்க முடியாது. மாறினதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கே கண்டுபிடிக்க முடியும். சரி வாங்க, கொஞ்ச நேரத்துக்கு நம்ம மனுஷனாக நடிப்போம். இங்கே ஒருத்தன் மாட்டிக்கினான். இப்போ மான்ஸ்டராக மாறுவோம்.
கிட்ட போயிட்டு மான்ஸ்டராக மாறிடலாம். ஆ மாறியாச்சு. வா வா வா, கொல்லு கொல்லு, போடு குத்து. ஏய் ஏய் ஏய், எங்கடா ஓடுற? ஆஹா, ஆ இதோ அங்கே இருக்கியா, இதோ வரேன். ஏய் ஏய், போட்டு ரெண்டு குத்து குத்துணும் அவனை. தப்பிச்சா போகிற நீ, இரு வரேன். பெட்ரூம்குள்ளே ஓடுறான் பேர் பைத்தியக்கார பையன். மான்ஸ்டர் இருக்கும் போது நான் பெட்ரூம்குள்ளே ஓடுவேன். கேட்டுக்கு போயிட்டான். சரி இரு வரேன். பா நம்மளோட ஸ்பீடாக ஓடுறான். போடு குத்து. என்ன ஒரு ரெண்டு குத்து குத்துனா செத்துருவான். ஏ எங்கடா போனா? ஆஹா, கொலாப்ஸ் பண்ணி விட்டான் கைஸ். எங்கே ஓடனான்னு தெரியலையே. ஆஹா, இது முட்டை சந்து மாதிரி இருக்குது. எஸ்கேப் போயிட்டான்டா. ச்சே, அடுத்த வாட்டி பிடிக்கணும் கரெக்டாக. எங்கே போனாங்க? ஆளை காணோம். இந்நேரத்துக்கு மாட்டிருக்கணுமே. எந்த சைடில் ஓடினாங்கன்னு தெரில. 4 சைட்லேயுமே கேட் இருக்குது. சரி போ, தப்பிச்சுட்டு போயிடலான்னு நினப்பா. திருப்பி வருவேன் நான். எப்படியோ கண்ணில் மாட்டாமலே போயிட போகிறீங்க. எங்கடா இருப்பீங்க? ஆளை காணோம். சரி, இந்த சைடில் யாராச்சும் மாட்டுறாங்களான்னு பார்க்கலாம். ரொம்ப நேரமாக மான்ஸ்டராக மாறிட்டு சும்மா தான் போயிட்டுருக்கோம். என்ன பண்ணலாம்? சரி, வேறு யாராச்சும் இருக்காங்களா? வேறு ரூமில் யாராச்சும் இருக்காங்களான்னு பார்ப்போம். இங்கேயும் காணோம். என்னையா பண்ணுறீங்க? ஒருத்தனுமே நம்ம கண்ணில் மாட்ட மாட்டேங்கிறான். இது ரெஸ்ட் ரூமு, இது தேவையில்ல. வேறு இங்கேயும் யாரும் இல்லை. என்னடா இது, நம்ம சைடில் எவனுமே மாட்ட மாட்டேங்கிறான். இந்த இடத்துல இருப்பாங்களான்னு பார்ப்போம். ஆஹா, சீக்கிரம் போயோ. என்னடா அது, மான்ஸ்டருக்கு கண்ணு பின்னாடியும் இருக்குது. வித்தியாசமான மான்ஸ்டர் போல். பரவாயில்ல. இந்த இடத்துல இங்கே யாரும் இருக்கிற மாதிரி தெரியலையே. காணோம். ஷாரா சைக்கிள் கேப்பில் ஓடிட்டாங்க. ஆ அதோ மாட்டிக்கினான். இங்கேயா இருக்க நீ? இரு வரேன் வரேன். இதோ போடு. ஏய் ஐயோ சுடுறான். ஏய் ஏய், கையில் கன்று வச்சிருக்கியா நீ? சரி இரு வரேன். ஆஹா, பார்த்து அடி போட்டு. எங்கடா இருக்கான் அவன்? ஓடிட்டானா? எங்கே போனான் இவன்? ஆளை காணோம். திருப்பி திருப்பி தப்பிச்சிட்டான். ச்சே. ஆ அதோ மாட்டிக்கினான். போடு அடி அடி. ஆஹா, மிஸ் ஆகு, குறி மிஸ் ஆகுதே. குத்தி கொல்லு அவனை. போடு, நல்ல அடி. சே, தப்பிச்சிட்டான் திருப்பி. ஆனால் எப்படியும் அவனுக்கு ஹெல்த் கம்மியாக இருக்கும். சீக்கிரமாக போய் அவனை கொல்லணும். இங்கே தான் இருக்கியா? இரு வரேன்.
இந்த சைடு சுற்றி ஓடின்னு இருக்கான். இருவா பார்த்துக்கலாம். எவ்வளோ தூரம் தான் நீ ஓடுற நானும் பார்த்துட்றேன். வா, உன் பின்னாடியே தான் வந்துட்டுருக்கேன் நான். ஆனால் இந்த கேமில் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னால் மான்ஸ்டராக மாறுறவங்க வந்து பார்த்தா ஸ்லோவாக நடந்து வருவான். அது ஒரு பிரச்சனை. குத்து அப்படியே இப்போ சுற்றி சுற்றி ஓடுறான் பேர் பைத்தியக்கார பையன். இருறா வரேன். திருப்பி இன்னொரு ஐயோ நெருப்பு போட்டான். ஐயோ ஏ ஏ ஏ பார்த்து பார்த்து. ஐயோ ஐயோ என்னடா ஒரு பக்கம் சுடுறாங்க, ஒரு பக்கம் நெருப்பு போடுறாங்க. ஏய் கொல்லு கொல்லு. எப்படியோ ஒருத்தனை கொண்டுட்டோம். ஒருத்தன் செத்துட்டா பாருங்க. டெட் பாடி வேறு டேபிள் கிட்ட இருக்குது. இன்னும் ஒரு 2 பேர் கொண்டுனா வின் பண்ணிடலாம். 3 பேரில் ஒருத்தனை கொண்டாச்சு, இன்னும் 2 பேர் இருக்காங்க. எங்கடா ஓடுறீங்க? இரு வரேன். அவ்வளோ ஈஸியாக தப்பிச்சிருவீங்களா? அதோ வரேன். அங்கெங்கே ஓடுறாங்க? அப்பா கையில் கன் எடுத்து போட்டு எரிக்கலாம் செய்கிறாங்க பார்த்தியா? அவ்வளோ ஈஸியாக விட்டுருவோமா நம்ம? வாடா எங்கே ஓடுற நீ? பாரேன். ஐய ரொம்ப நேரமாக நம்மக்கிட்ட தப்பிச்சுட்டு இருக்கான். சரி இரு பிடிக்கிறேன். எவ்வளோ நேரம் தான் நீயும் ஓடுற நானும் பார்த்துட்றேன். வா ஒரு கை பார்க்கலாம். எங்கே ஓடனா? அதோ ஐயோ திருப்பி ஆஹா கொளுத்தி விட்டான்டா நெருப்பை போட்டு. ச்சே கடைசி நம்ம தோத்துட்டோம் கைஸ். ஷெட் பா கரெக்டாக அடிச்சிட்டான். எத்தனா ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் எத்தனாவது பிளேஸ் நம்ம? தேர்ட் பிளேஸா? சரி பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட எஃபர்ட்டை போட்டாச்சு. பாயிண்ட்ஸ் 150 பாயிண்ட்ஸ் எடுத்துருக்கோம், பரவாயில்ல. அடைச்சே இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. கிளாசிக் மோடா? சரி ஓகே. சீக்கிரம் மேட்ச்குள்ளே போங்கடா. திருப்பி மேட்ச் ரூமுக்கு வந்தாச்சு. சீக்கிரமாக மேட்ச்சை ரெடி கொடுத்தாங்கன்னா போயிடலாம். இவங்க வேறு ரொம்ப லேட் பண்ணுறாங்களே, இத்தனை பேர் வந்தோம். சீக்கிரம்டா, ஒரு மேட்சுக்குள்ளே போகிறதுக்கு இவ்வளோ நேரமா? சட்டு புட்டுன்னு மேட்ச்சை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நல்லா. கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சூப்பர் கைஸ், வாங்க மேட்ச்குள்ளே போகலாம். மேட்ச் ரொம்ப ஆரம்பிக்கலை. வந்தாச்சு உள்ளே. இப்போ பார்ப்போம். போன மேட்ச்சில் நம்ம மான்ஸ்டர் ஆகிட்டோம், இன்ஃபெக்ட் ஆகிட்டோம். இந்த மேட்ச்சில் யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு எங்கே போகிறது? இது என்னது?
இது ஏதோ மெடிக்கல் கிட் மாதிரி இருக்குது. பட் எக்ஸாக்டாக அது என்ன பொருள்னு தெரில. டேய், திருப்பி நான் தான் இன்ஃபெக்ட் ஆகிட்டேனா? ஐயோயோ, இப்போ திருப்பி நான் தான் மான்ஸ்டரா? ஐயோ, என்னடா நீங்கள் எல்லாம் ரொம்ப ஓடுறா. விளாட்னதே ரெண்டு மேட்ச்சு, ரெண்டு மேட்ச்லையுமே நான் தான் வில்லனா? சந்தோஷம். சரி காய்ஸ், நம்ம தான் காய்ஸ் மான்ஸ்டர் இப்போ திருப்பி. சரி வா, கொல்லு, சீக்கிரம் அடி. ஏ மான்ஸ்டரா மாறுறா. ஆ புடி அவனை, போ சீக்கிரம் சீக்கிரம். ஏய் ஏய், ஐயோ குறுக்கு சந்தில் ஓடி விடு. ஆ சீக்கிரம் புடி அவனை. மாட்டினான் பாரு. கொஞ்சம் ஸ்பீடாக தான் ஓடண்டா, இந்த மான்ஸ்டர் வேறு ஸ்லோவாக ஓடுவான். போடு குத்து. ஆஹா, கன் எடுத்துட்டான், கன் எடுத்துட்டான். சுடு சுடு. சி சுடுன்ற பாரு. குத்து அவனை, கொல்லு அவனை. கையில் நகம்லாம் நல்லா பெருசாக தான் இருக்குது நமக்கு. குத்துற குத்துல சும்மா செதறணும் அவன். போடு, நல்ல பஞ்ச். சீக்கிரம் சீக்கிரம். இன்னும் ஒரு 2-3 குத்து குத்துனோன்னா கண்டிப்பாக அவன் செத்துருவான். எங்கே போயிட்டான் அவன்? அதோ ஓரத்தில் மூலையில் ஒளிஞ்சின்னு இருக்கான் அவன் பைத்தியக்காரன். அவ்வளோதான் கைஸ், ஃபஸ்ட்டு ஒரு கீழே போட்டாச்சு, செத்துட்டான். பாவம், யார் பெத்த பிள்ளையோ. டெட் பாடி கீழே கீழே அனாதையாக ஒரு டெட் பாடி கிடக்குது. சரி, இது என்ன ஜூஸ் can மாதிரி இருக்குது? ஏதாச்சும் எனர்ஜி ட்ரிங்க்கா? ஓகே, எனர்ஜி ட்ரிங்க் குடிச்சிட்டோம். ஓ, இதை வச்சு நம்ம ஸ்பீடாக ஓடலாமா? சரி, ஓகே ஓகே, பரவாயில்ல. ஏய் அவனை பொடி, மான்ஸ்டரா மாறு சீக்கிரம், மான்ஸ்டரா மாதிரி பொடி. ஆ சூப்பர், ஓடு ஓடு. என்னடா இது, மான்ஸ்டரா மாறினதுக்கு அப்புறமா இந்த எனர்ஜி ட்ரிங்க் யூஸ் ஆக மாட்டேங்குது. ஹியூமனாக இருந்தால் எனர்ஜி ட்ரிங்க் யூஸ் ஆகுது, மான்ஸ்டராக இருந்தால் ஸ்பீடாக ஓட மாட்டேங்கிறான். சரி ஓகே, விரட்டி விரட்டி பிடிக்கிறோம். போடு, நல்லா குத்து. ஏய் ஏய் ஏய், எங்கேயா போனோம்? அவன் அங்கே ஓட்டானா? சரி இரு வரேன். இதோ ஒன்றுத்துக்கு 2 பேர், சூப்பர், குத்து. ஐயோ கையில் நெருப்பு. ஆஹா, கொளுத்தி விட்டாங்களா. ச்சே, கட்சியில் அவங்க ஜெயிச்சிட்டாங்க, நம்ம தோத்துட்டோம் கைஸ். திருப்பி ஒரு கில்லு போட்டோம், இன்னும் ஒரு 2 பேரை கொண்டு வந்தோம்னா நம்ம ஜெயிச்சிருக்கலாம். இப்போ பார்ப்போம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் நம்ம எத்தனாவது பிளேஸ்? செகண்ட் பிளேஸ், பரவாயில்ல, ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான். அதே 150 பாயிண்ட்ஸ் தான், பட் பரவாயில்ல. போன வாட்டி தேர்ட் பிளேஸ்லேருந்தால் இப்போ நம்ம செகண்ட் பிளேஸ்க்கு வந்துட்டோம். ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான், பரவாயில்ல, பார்த்துக்கலாம் அடுத்த மேட்ச்சில் என்ன பண்ணுறோன்னு. சட்டுப்பட்டுன்னு மேட்ச் ஜாயின் பண்ணுங்கடா டேய், லேட் பண்ணாதீங்க. நையா இது ரூம் மேட்ச்லேருந்து மேட்ச்சுக்கு போகிறதுக்கு இவ்வளோ நேரமா?
இதில் ஆளுங்க வேறு விட்டு விட்டு வராங்க. இவங்க ஒரு சில ஒரு 10 செகண்ட் இருக்காங்க, 10 செகண்ட் வெளியே போயிடுறாங்க.
இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா எங்கத்த கேமை ஸ்டார்ட் பண்ணுறது? கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க கைஸ் உள்ளே போவோம். தேர்ட் கேம் இந்த இப்போதைக்கு நம்ம விளையாடுற வீடியோவில். ஓகே, உள்ளே வந்தாச்சு. ஏதாச்சும் ஒரு நல்ல எக்யூப்மெண்ட்டாக கிடைக்குதான்னு, ஏதாவது ஒரு கன்னு கின்னு கிடச்சாலும் சூப்பராக இருக்கும்.
பார்ப்போம் இந்த வாட்டி யார் மான்ஸ்டர் அஃபெக்ட் ஆக போகிறான்னு.
இன்றைக்கி நம்ம 3 கேம் விளையாடிருக்கோம். அதில் 2 வாட்டி நம்ம மான்ஸ்டர் ஆகிட்டோம். இந்த கேமில் மான்ஸ்டர் ஆகாமல் இருந்தால், ஐயோ திருப்பி நான் தான் இன்ஃபெக்ட் ஆகிறேன். என்ன இது, என்ன லாஜிக் இது? இன்றைக்கி நம்ம விளையாடின ஃபுல்லாகவே நம்ம மான்ஸ்டராக தான் இருந்திருக்கோம். பாரு, என்னால் நம்பவே முடியல. விளையாடின 3 கேமில் 3 வாட்டியுமே நம்ம மான்ஸ்டரா? கைஸ், என்ன கைஸ் இது, நியாயமே இல்லை கைஸ். அட பாவிங்களா, ச்சே. இப்போவும் நான் தான் மான்ஸ்டர். சரி ஓகே, இப்போவும் நான் தான் வில்லன் தான். சரி வாங்க பார்த்துக்கலாம். இந்த வாட்டி எப்படியாச்சும் ஜெயிக்கணும். பக்கத்தில் யாராச்சும் இருக்கீங்களாடா? யாராச்சும் இருந்தாங்கன்னா அப்படியே மான்ஸ்டரா மாதிரி கொன்னுடலாம் சீக்கிரமாக. இங்கே யாரோ இல்லை. வேறு ஏதாச்சும் ரூமில் இருக்கீங்களா? இதோ மாட்டிக்கினா மான்ஸ்டரா மாறு சீக்கிரம். கொல்லு போ. ஐயோ கையில் கன்று வச்சுருக்கானா? ச்சே, ஏ சீக்கிரம் பார்த்து பார்த்து. ஒருத்தனை கொண்டுட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு பேரை கொல்லணும். ஆஹா, கொளுத்திட்டானே நம்மள. ச்சே, நெருப்பு பற்றிக்கிச்சு காய்ஸ். போட்டு கொளுத்தி விட்டான் நம்மள. எப்படியோ நம்ம ஒரு கில்லு போட்டுட்டோம். ஒருத்தன் செத்துட்டான். இன்னும் ஒரு 2-3 பேரை கொல்லணும். ஹெல்த்து வேறு ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க பைத்தியக்காரங்க. பக்கத்தில் வேறு வேணாச்சும் மாட்டுறானான்னு பார்ப்போம். இவன் மாட்டிக்கினான். சீக்கிரம் குத்திக்கோ. ஆஹா, திருப்பி நெருப்பை போட்டானே. ஏ சீக்கிரம். ஐயோ ஐயோ, ச்சே, திருப்பி ஜெயிச்சிட்டாங்கடா. பா, இவங்களுக்கு மட்டும் கன்று இவ்வளோ சீக்கிரமாக எப்படி கிடைக்குதுன்னே தெரில. இந்த வாட்டி ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் எத்தனை பிளேஸு? திருப்பி செகண்ட் பிளேஸு, அதே 150 பாயிண்ட்ஸு. பரவாயில்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் டீசெண்டு தான். 5 பேரில் நம்ம செகண்ட் பிளேஸில் இருக்கிறது பரவாயில்ல. லீடர் போர்டில் திருப்பி அட்வர்டைஸ்மெண்ட், இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. ஓகே சரி பரவாயில்ல, பார்த்துக்கலாம்.
ஓ, சீக்கிரமாக மேட்சுக்குள்ளே போயிடுச்சா? சூப்பர். கிளாசிக் மோடோ, ஓகே பரவாயில்ல. இப்போ நம்ம விளையாட போகிறது ஃபோர்த்து மேட்ச். அட்லீஸ்ட் இந்த வாட்டியாச்சும் நம்ம மான்ஸ்டராக அஃபெக்ட் ஆகாமல் கொஞ்சம் நல்லா விளையாடினா நல்லாயிருக்கும். இன்ஃபெக்ட் ஆகிட்டோன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம தான் வில்லன்னு திருப்பி. நல்லா 3 வாட்டி நம்ம விளையாண்ட 3 மேட்ச்சில் 3 மேட்ச்லேயும் வில்லன். இப்போது அட்லீஸ்ட் இந்த ஃபோர்த்து மேட்சாச்சும் கொஞ்சம் நல்லா வருதான்னு பார்க்கலாம். இந்த வாட்டி யார் அஃபெக்ட் ஆக போகிறான்னு தெரில, இன்ஃபெக்ட் ஆக போகிறான்னு தெரில. இங்கே ஏதாச்சும் கன்னு கின்னு கிடச்சா நல்லாயிருக்கும். கைஸ், இப்போ நம்ம இன்ஃபெக்ட் ஆகலை, வேறு எவனோ ஒருத்தன் இன்ஃபெக்ட் ஆகிருக்கான். ஸோ நம்ம தப்பிச்சிட்டோம். இப்போதைக்கு நம்ம வில்லன் கிடையாது. நம்ம போய் ஏதாச்சும் ஒரு எக்யூப்மெண்ட்டை கண்டுபிடிச்சி அந்த மான்ஸ்டரை கொல்லணும். ஏதாச்சும் கன்று கிடச்சிச்சின்னா நம்ம சீக்கிரமாக போய் கொண்டுட்டு வந்துடலாம். சீக்கிரமாக ஏதாச்சும் கிடச்சா நல்லாயிருக்கும். இது என்ன வெறும் பொட்டி மாதிரி இருக்குது. இது நமக்கு தேவைப்படுமான்னு தெரில. சரி பாப்போம். ஆனால் மான்ஸ்டர் கொல்றதுக்கு எனக்கு கன்று வேணுமே. இப்போ மான்ஸ்டர் வேறு திடீர்னு வந்தாலும் வந்துடுவான். நம்ம கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தன் இன்ஃபெக்ட் ஆகிட்டான். ஸோ இன்ஃபெக்ட் ஆனதுனால இப்போதைக்கு அவன் தான் மான்ஸ்டர். இப்போ அது யாருன்னு தெரில, கண்டுபிடிக்கணும். அப்பா சூப்பர், கிடச்சிச்சு. 8 குண்டு இருக்குது, பரவாயில்ல. பிஸ்டலோட ஆமோ மட்டும் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கணும். எங்கேயாச்சும் கிடச்சதுன்னா நல்லாயிருக்கும். இது என்ன ஆமோ? இது ரைஃபிள் ஆமோவா? தேவையில்ல. நம்மக்கிட்ட இப்போ பிஸ்டல் இருக்குது கைஸ். இது மெடிக்கல் கிட்டா? ட்ரீட்மெண்ட் வேணாமா? சரி, நான் வந்து பார்த்துக்கிறேன். இப்போ மான்ஸ்டர் வந்தாலும் பிரச்சனை, நம்மக்கிட்ட பிஸ்டல் இருக்குது. இப்போது பிஸ்டல் கண்டுபிடிச்சாச்சு. ஏதாச்சும் கொஞ்சம் ரைஃபிள் கொஞ்சம் பெரிய கன்னாக கிடச்சா நல்லாயிருக்கும். சரி பரவாயில்ல, இருக்கிறத வச்சு சமாளிப்போம். Monster isolated infected is impossible. Emergency exit are locked. Emergency எக்ஸிட்லாம் lock ஆயிடுச்சா? அப்படி இருந்தால் நான் பேஸை விட்டு தப்பிக்கணுமா? எப்படி போகணும்? எங்கே போகிறது? இந்த லேபை விட்டு வெளியே போய் தப்பிக்க சொல்கிறாங்க. தப்பினா நான் எங்கே போய் தப்பிக்கிறது? பேஸை விட்டு வெளியே போகணுன்றாங்க. நான் எங்கே போகிறது? 30 செகண்ட் வரைக்கும் தாக்கு பிடிக்கணுமா? டேய், நான் எங்கடா போவேன்? எமர்ஜென்சி எக்ஸிட்டும் லாக் பண்ணிட்டாங்க, எக்ஸிட்டும் லாக் பண்ணிட்டாங்க. ஆனால் அது அப்படி இருந்தும் நான் பேஸை விட்டு வெளியே போகணுன்னா நான் எங்கடா போவேன்? ஜென்ரேட்டர் ரூமா? சம்மந்தமே இல்லாமல் இங்கே வந்துட்டோம்.
சரி, இங்கே வந்திருக்கோம். 5 4 3ன்னு காட்டுது. என்ன ஆக போகுதுன்னு தெரில. இந்த செகண்ட்ஸில் பார்ப்போம். மான்ஸ்டர் வானா? There are no humans left alive. நான் உயிரோட தானே இருந்தேன். நான் எத்தனாவது பிளேஸ் இப்போது? 4th place. Monster ஜெயிச்சிச்சா? நான் சும்மா ஓடிந்தேன், எங்கே ஓடுறதுனே தெரியாமல். மான்ஸ்டர் என் கண்ணில் மாட்டல. மாட்டிருந்தேன்னா என்கிட்ட இருக்கிற பிஸ்டலை வச்சு சுட்டிருப்பேன் நான். அதுவும் இல்லை. என்னத்த. ஓகே கைஸ், கேம் வந்து நம்ம கிட்டத்தட்ட 5 கேம் விளையாட்டோம். எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். அந்த மான்ஸ்டர் போனால் நம்ம வின்னு, அந்த நம்மளை கொண்டுச்சுன்னா மான்ஸ்டர் வின்னு. ஸோ அந்த கூட்டத்தில் நீங்கள் ஒரு 5 பேர் விளையாடுறீங்கன்னா அதில் எவனாச்சும் ஒருத்தன் இன்ஃபெக்ட் ஆவான். அந்த லேபில் ஒருத்தன் இன்ஃபெக்ட் ஆகிடுவான். அது எவன் இன்ஃபெக்ட் ஆகிறானோ அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டராக மாறுவான். ஸோ அதை வந்து நம்ம கொல்ற கேம் தான். கிட்டத்தட்ட ஒரு ஜஸ்ட் ஒரு எஸ்கேப்பிங் கேம் தான், சர்வைவல் கேம் தான் இது. மற்றபடி வந்து இதில் இந்த கிராணி மாதிரி பசில் வச்சுட்டு எஸ்கேப் போகிறதுலாம் ஒன்றும் கிடையாது. பட் பரவாயில்ல, இது நல்ல கேம் தான் இது மிமிக்ரி. ஸோ அடுத்த ஒரு நாள் என்னதான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ இப்போதைக்கு நம்ம இன்னும் பெருசாக நம்ம ஜெயிக்கல, பட் டீமோடு சேர்ந்து ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா திருப்பி இது விளையாடணும். விளையாடி இன்னும் கொஞ்சம் நல்லா கற்றுக்கிட்டு கொஞ்சம் ஜெயிக்க ஆரம்பிக்கணும். இந்த வாட்டி பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல, பட் ஓகே, ஓரளவுக்கு நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி நம்ம நல்லா பண்ணியிருக்கோம். ஸோ பிரச்சனை இல்லை. இந்த கேம் வந்து நாளைக்கு திருப்பி கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். Okay guys, bye.